பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய இஸ்முகள் தான் அதிகமாக இருக்கும். ஒரு நாலு லைன் தான் ஒரு துவா. நாலு லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி லைனில் தான் நம்ம துவாவே கேட்க போகிறோம். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மூணு லைன் வந்து சின்ன சின்ன லைனு, சின்ன சின்ன லைன்லேயுமே அல்லாஹுடைய இஸ்முகள் மட்டும் தான் இருக்குது. ஏன் இந்த துவா அவ்வளோ ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அவருடைய இஸ்முகளை வலியுறுத்தி கூப்பிட்டு கேட்குற மாதிரி இருக்குது இந்த துவா. அதுலேயும் நமக்கு ஒரு தேவை இருக்குன்னா அந்த தேவைக்கு பொருந்தக்கூடிய இஸ்முகளை சொல்லி கேட்பது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இப்போ நம்ம செல்வத்துக்காக கேட்கறதுனால செல்வத்தை கொடுக்கக்கூடிய இஸ்முகளாக இவையெல்லாம் இருக்கு. இதை ஓதுங்க, வறுமை நீங்கும், கடன் அடையும், தேவைகளுக்கான பணம் உங்களுக்கு நிரப்பமாக கிடைக்கும், ஒரு பரக்கத்து இருக்கும். உங்க வீடு தேடி என்ன ஆகும், காசு வரும். அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு தேவையானதை நிரப்பமாக கொடுப்பானாக. ஆமீன் ரப்பல் ஆலமீன். நிறைய பேர் கமெண்ட்ல துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த வருடம் நிச்சயமாக அல்லாஹ் உங்களை உயர்த்துவானாக. இப்ப அந்த துவா என்னன்னு பாத்தீங்கன்னா யா அல்லாஹு யா அல்லாஹு யா அல்லாஹு. முதல்ல மூணு தடவை என்ன சொல்றோம், அல்லாஹுன்னு அழைக்கிறோம். அடுத்தது யா ரப்பி யா ரப்பி யா ரப்பி. அடுத்து மூணு தடவை என்ன பண்றோம், ரப்பேன்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். என்னுடைய ரப்பேன்னு அழைக்கிறோம். ரப்பி, அந்த பி வருது பாருங்க, அந்த பி அப்படிங்கிறது என்னுடைய அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடக்கூடிய வார்த்தை. அப்ப ஏ ரப்பின்னு மூணு தடவை அழைக்கிறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யா ஹையு யா கையும், யா அல்லாஹ் நீ நிலையானவன் நித்தியமானவனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை அழைக்கிறோம். இந்த ஹையு கையும் அப்படிங்கக்கூடிய வார்த்தை ஆயத்துல் குர்சியில கூட வரும். இதுல இஸ்மே அகலம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இஸ்மே. அடுத்தது யாதல் ஜலாலி வல்லிக்ராம், கீர்த்தியும் சங்கையும் உடையவன். இது வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி சொல்றாங்க, எனக்கு வறுமை இருக்கு யார ரசூலுல்லான்ட்டு. அப்போது வந்து பாத்தீங்கன்னா நபி அவர்கள் இதை கற்றுக் கொடுத்ததாகவும் இன்னும் வந்து துவாக்கள் ஏற்கப்படுவதற்கு இது சிறந்ததாகவும் சொல்லப்பட்டதாக அறிவிப்புகள்ல பார்க்க முடியுது. அப்ப ஏதல் ஜலாலி வல்லிக்கிறாம்னா உங்களுடைய துவாக்கள் ஏற்கப்படக்கூடிய ஒரு மந்திர வார்த்தையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இப்பதான் நம்ம துவா கேட்கிறோம். அஸ்அலுக்க உன்னிடத்தில் கேட்கிறேன், பி இஸ்மிக்கல் அலீம் மகத்தான உன்னுடைய பெயரை கொண்டு கேட்கிறேன். எப்படி கேட்கிறோம்? உன்னுடைய மகத்தான பெயர்கள்லாம் இருக்கு பாரு, அந்த பெயர்களை கொண்டு கேட்கிறேன். அதை கொண்டுதான் நீ என்ன பண்ணுவேனா, அன் தர்சுக்னி எங்களுக்கு ரிசுக் அளிப்பாய், ரிசுக்கன் வாசியா, அதுவும் விசாலமான ரிசுக்கு. ரிசுக்கு அப்படிங்கறது எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கான். இந்த உலகத்துல யாராவது வந்ததுல இருந்து சாப்பிடாம இருப்போமா? யாருமே காசே பார்த்தது இல்லையா? யாருக்குமே வந்து தேவையானது நடந்தது இல்லையான்னு கேட்டா எல்லாமே இருக்கு. ஆனா அவன் கொடுத்ததுக்கு மேல நமக்கு வந்து காசு தேவைப்படுது அப்படிங்கறதுனால தான் நமக்கு பிரச்சனையா இருக்கு. அதான் வாசி ஆ விசாலமானதை கொடு எனக்கு. நீ வருமானம் கொடுக்குற மாசம் பத்தாயிரம் ரூபாய், ஆனா எனக்கு அது பத்த மாட்டேங்குது, எனக்கு இருபதனாயிரம் ரூபாய்க்கு செலவு இருக்கு, நான் என்ன பண்ணட்டும்? அப்ப நீ என்ன பண்ணணும், அதை அதிகப்படுத்தி கொடுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். அடுத்தது ஹலாலன் தய்யிபா, அதை எப்படி கொடுக்கணும்? ஹலாலா கொடுக்கணும். நீ சொல்லிட்ட வட்டி வாங்கினா ஹராமு, நீங்க வட்டி வாங்குவது என்ன, அதை என்னோட போர் செய்வதற்கு சமம்னு சொல்லிட்ட. அப்ப எங்களுக்கு ஹலாலானதா இருந்து என்ன பண்ணிரு, நீ கொடுத்துரு, வேற வழி இல்லாம நாங்க கடனுக்கு வட்டி வாங்குறோம், அதனால எங்களுக்கு வட்டி வாங்காம ஹராம் இல்லாம திருட்டுத்தனம் இல்லாம ஏமாத்தாம பொய் சொல்லாம அதாவது அளவுகள்ல மோசடி செய்யாம எங்களுக்கு பணத்தை கொடு, ஹலாலன் தையிபா. அதுக்கப்புறம் பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஏன் தெரியுமா, நீதான் ரஹ்மத் செய்கிறதுலயே மிக்க மேலானவனா இருக்க, நான் என்ன கேட்டாலும் உன்னால கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம அல்லாட்ட சொல்றோம். சுபஹானல்லாஹ், எவ்வளவு அழகா கேட்டிருக்கோம் பாருங்க. ரெண்டு வார்த்தை தான் நம்ம கேட்டிருக்கோம். நீ ரிசுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிற, அதை விசாலமா கொடு, அதை ஹலாலா கொடு அப்படின்னு தான் கேட்டிருக்கோம். மிச்சம் எல்லா வார்த்தையும் அவனை புகழ்ந்திருக்கோம், அவனுடைய இஸ்முகள் சொல்லி. இந்த துவா ரொம்ப ஸ்பெஷலு. ஒரு தடவை ஓதுங்க, ஆனா உணர்ந்து ஓதுங்க, அப்பதான் உங்க துவாக்கள் கபுலாகும். எந்த நேரம் வேணா ஓதலாம், ஒன்றும் வந்து நேரம் குறிப்பிட்டப்பட்டது கிடையாது. உங்களால எப்ப முடியுமோ ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி கூட ஓதலாம், இல்ல காலை மாலை கூட ஓதலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இதை ஓதுங்க, உங்களுக்கு நிரப்பமான செல்வம் கிடைக்கும். நம்ம ரொம்ப குறுகிய நேரத்துல புரியிற மாதிரி அர்த்தத்தோட சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஹைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கும். அதனால தான் நம்ம கேட்குறோம். அதே இல்லாமல் நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு ஹதியாவாக இருக்கட்டும், நாங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்காக அமல்களை தொகுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து துவாவும் செய்வோம். அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பானதை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.